நீங்க ஒரு தீவிர சிவபெருமானுடைய பக்தர் அப்படின்னா இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த ஒரு பாடலை கேட்டு மெய்சிலிர்த்து விடுவீர்கள் நீங்கள். இந்த ஒரு பாடலின் பின்னால் இரு கடவுள்களின் மெய்சிலிர்க்கும் தரிசனம் காத்திருக்கிறது. Pothunalam வீடியோவை கடைசி வரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சிவனை அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா மட்டும் Om Namah Shivaya அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்க. சமீபத்தில் வந்த காந்தாரா படத்தில் இருக்கும் ஒரு பாடலில் அஷ்ட பைரவரின், அதாவது காலபைரவரின் எட்டு அவதாரத்தை பற்றி கூறியிருப்பார்கள். அதை தாண்டி சிவபெருமானை உணர வைக்கும்படி காட்சிகளும் அதில் தத்ரூபமாக வந்திருக்கும். அதில் வரும் சிவனின் பாடலில் உடலெல்லாம் மெய்சிலிர்த்து போகும் அளவு இருக்கும். அதில் கால பைரவரின் எட்டு சக்தி வாய்ந்த அவதாரத்தின் பெயரை தான் பிரம்மகலாசா பாடலின் வரியாக படுவார்கள். இதை நீங்களும் கவனித்திருந்தீர்கள். உங்களுக்கு உடல் சிலிர்த்தது இந்த பாடலை கேட்டு என்றால் எங்கள் சேனல் கமெண்டில் சொல்லி உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். இதுபோல் தினமும் ஒரு ஆன்மீக தகவல்கள் பெற வேண்டும் என்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Pothunalam வீடியோக்கள் பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள் மக்களே.